நாம போட்ட திட்டமெல்லாம் இப்படி பாழாயி போயிட்டே. கடைசியில என்னையே இப்படி ஆஸ்பத்திரியில படுக்க வச்சுட்டு போயிட்டாவளே. பெரிய தப்பு பண்ணிட்டேன். முதல்ல மாத்திரையை கலக்கிறதுக்கு முன்னாடி இந்த நெட்டச்சிக்கு கையையும் காலையும் உடைச்சு போட்டிருக்கணும்.
எவ்வளவு திமிரு இவளுக்கு! என் கையையும் காலையும் உடைச்சு போட்டிருப்பாளாம்ல.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் உங்க மாமியார் இவள அடி அடின்னு அடிச்சு மிதிச்சு போட்டுட்டு போயிருக்காவோ. ஆனா திரும்பவும் இவளுக்கு திமிரு குறைதான் பாரு.
இவளுக்கு எப்படிக்கா குறையும் திமிரு? இவளையெல்லாம் முதல்ல மனுஷன்னு மதிச்சதே தப்பு. வீட்டு வாசல்ல ஏத்திருக்கப்படாது. வீட்டு வாசல்ல ஏத்துறதுனாலதானே இவ்வளவு ஏத்தம் கூடி போய் கிடக்கா. அடியே மேனகா, என் கையையும் காலையும் உடைப்பேன்னு சொன்னியே, இப்ப உடைச்சு பாருட்டி பாப்போம்.
ஆமா, பண்ற வேலை எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியில என்கிட்ட வந்து நில்லுங்க.
என்னடி பேசுற? யாருடி யாருக்கிட்ட வந்து நின்னா? பெத்த தாய்க்கு ஜூஸ்ல மாத்திரையை கலந்து கொடுத்திருக்கிய, நீ எல்லாம் ஒரு மனுஷியாடி?
இங்க பாருங்க மைனி, சும்மா எங்க அம்மா என் மேல பழிய போட்ட மாதிரி நீங்களும் என் மேல பழிய போட்டு தப்பிச்சுக்கிடலாம்னு பாக்காதீங்க. என்னது, chinna ponnu உன் மேல பழிய போட்டு தப்பிக்கலாம்னு பாக்காளா? ஆமா, ஜூஸ்ல மாத்திரையை கலந்து கொடுத்தது எங்க மைனிகாரி தான். எங்க அம்மா என்னமோ தெரியாத மாதிரி மருமக மேல பழிய போட்டப்படாதுல, அதான் என் மேல பழிய போட்டுக்கிட்டு நாலு அடி அடிச்சு போட்டு போறாவோ. சரி, வயசான காலத்துல நம்ம அவங்கள எதுவும் ஏத்தி பேசக்கூடாதுன்னு தான் நானும் அமைதியா இருந்தேன். அந்த ஆள எல்லா பழியும் என் மேல நீங்க போடலாம்னு பாக்கலோ?
ஆமா, இவ பெரிய தியாகி, இவ மேல எல்லா பழியும் போட போறாவோ. ஆளை பாறான், கையும் களவுமா புடிச்சிருக்கு. அதுக்கப்புறமா என் மேல ஏடி பழிய போடுதா? எங்க மாமியாருக்கு இப்படி மாத்திரையை கலந்து கொடுக்கணும்னு அவசியம் எனக்கு இல்லடி.
அது எப்படி அவசியம் இல்லாம போயிரும்? என்னென்னலாம பிளான் பண்ணி பாசமா இருந்த எங்க அம்மாவே என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டிய. எங்க அண்ணே எந்த நேரம் பார்த்தாலும் உங்க பேச்சதான் கேப்பாவோ. அதுக்கப்புறம் இந்த பழியை என் மேல தூக்கி போட்டுட்டேன்னா அப்புறம் நான் இந்த வீட்டு பக்கம் வர முடியாதுல்ல. அப்புறம் உங்களை இந்த வீட்டுல கேப்பார் கேள்வி யாரு இருக்கு? உங்க ராஜ்யத்தை நடத்தலாம்னு தானே மைனி பாத்துக்கிட்டு இருக்கியே.
இவளுக்கு சரியான கிறுக்கு பிடிச்சிருக்குக்கா. இவகிட்ட எல்லாம் மனுஷி பேச முடியாது. எப்படி பேசுதான்னு பாத்தியாலக்கா? எங்க வீட்டுல நான் ராஜ்யம் நடத்தலாம்னு இவங்க எல்லாரையும் நான் பிரிச்சு வச்சுக்கிட்டு இருக்கேன். இவ அப்படியே ரொம்ப நல்லவா, குடும்பத்தை எல்லாத்தையும் பிரிக்காம சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கா. நான் மட்டும்தான் எல்லாரையும் பிரிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆளை பாறான்.
ஆமா, நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் நான் நல்லவதான். நீங்க தான் எங்க குடும்பத்தை பிரிச்சிட்டீங்க.
நானும் பொறுத்து பொறுத்து பாத்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப தான் ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. என்ன குறை சொல்றதுக்கு முன்னாடி நீ ரொம்ப ஓவியமானு உனக்கே தெரியுமிட்டி. திமிரு பிடிச்சவள, நானாட்டி இந்த குடும்பத்தை பிரிச்சுட்டேன். உன்கிட்ட எல்லாம் பேசவே கூடாதுடி. அடிச்சு தாண்டி உன்னை நிமித்தணும். போ தூர.
இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா இருக்கா? எங்க மைனி என்ன போட்டு அடிச்சிட்டு கிடக்காவ, நீங்க பாத்துக்கிட்டு சும்மா நின்னுட்டு இருக்கீங்க. ஆமா, சும்மா தான் நிப்பேன். நான் என்னத்துக்கு உனக்காக பேசணும்? இன்னும் சொல்ல போனா chinna ponnu அவளை அடிக்காதடின்னு சொல்ல மாட்டேன். இன்னும் நாலஞ்சு அடி மிதியும் சேர்த்து குடுன்னு தான் சொல்லுவேன்.
நீ எல்லாம் ஒரு நாள் திருந்த மாட்டடி. உலகமே அழிஞ்சா கூட இவ திருந்த மாட்டா. வாரியல பிஞ்சிருன்னு சொல்லிவிட்டேன். ஆமா,
தேவையில்லாம என் மேல பழிய போட்டு இப்படி என்ன போட்டு அடிச்சு மிதிக்கிய, நீங்க எல்லாம் நல்லா இருப்பேளா? என்னது நல்லா இருப்பேளாவா? சின்ன பொண்ணுக்கா இந்த பக்கம் வாங்க.
சின்ன பொண்ணக்கா உங்களை அடிச்சிருக்க கூடாது. நான் தான் உங்களை தூக்கி போட்டு மிதிச்சிருக்கணும். எவ்வளவு திமிரு இருந்தா நான் குடிக்கப்பட்ட ஜூஸ்ல மாத்திரை கலந்து குடுக்கலாம்னு நினைச்சிருப்பிய. அந்த ஜூஸ் எப்படியோ கை மாறி அத்தை கிட்ட போயிட்டு. இந்நேரம் நான் மட்டும் அந்த ஜூஸ குடிச்சிருந்தோம்னா என்னதான் அந்த ஹாஸ்பிடல்ல கொண்டு வந்து சேர்த்திருப்பியோ. அதுதான் நடக்கலையே, எல்லாம் தலைகீழால மாறிட்டு. வீட்ல இருந்து வண்டியில கூட்டிட்டு வந்தது நான், எனக்கே ஆப்பு வைக்கலாம்னு பாத்தேலோ? நான் என்ன உங்களை கொடுமைப்படுத்தினா? இல்லனா எங்க பெரியம்மா கிட்ட சொல்லி உங்களை கொடுமைப்படுத்ததான் சொன்னேனா? ஜூஸ்ல மாத்திரை கலந்து குடுக்குற அளவுக்கு எவ்வளவு வன்மை இருக்கு உங்க மனசுல. அப்படின்னா என்ன பிரச்சனை பண்ணே உங்ககிட்ட? நாத்தனார் குசும்புன்னு அன்னைக்கு உங்க பல்ல உடைச்சோம்ல, ஒரு பல்லோட விட்டுட்டேன். அன்னைக்கே வாயில உள்ள எல்லா பல்லையும் தட்டி எடுத்திருக்கணும். எடுத்திருந்தோம்னா என் மேல உங்களுக்கு கொஞ்சமாவது பயம் இருந்திருக்கும். மாத்திரைய ஜூஸ்ல கலக்கும் போது என் ஞாபகம் உங்களுக்கு வந்திருக்கும். ஆனா அப்படியெல்லாம் நான் பண்ணாம விட்டுட்டேன் பாத்தியா, அதான் உங்களுக்கு திமிரு கூடி போச்சு. வீட்டுக்கு வந்தவளுக்கு ஒரு மடக்கு தண்ணி குடுக்காட்டா கூட பரவாயில்ல, ஜூஸ்ல மாத்திரைய கலந்து வர குடிக்கிய. எப்படியாப்பட்ட ஆளா இருப்பிய நீங்க? செய்யறதெல்லாம் செஞ்சுவிட்டு உங்க மேல பழி வந்துடக்கூடாதுன்னு சின்ன பொண்ணக்கா மேல வர பழிய போடுதேடா. மிதிக்கணுமா உங்களையெல்லாம்? இங்க பாரு ரேவதி, பழிக்கு பழி எல்லாம் வாங்காத. உங்கள மாதிரி பழிக்கு பழி வாங்குற புத்தி எல்லாம் எனக்கு கிடையாது. திமிரு பிடிச்சவங்களா எங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்தேல, இப்ப எங்க குடும்பத்தையும் நாசமாக்கி போட்டிய, எங்க அண்ணன் வாழ்க்கையவே கெடுத்து போட்டிய. எவ்வளவு நல்ல மனுஷன் எங்க அண்ணன், அவனுக்கு இப்படி ஒரு பொண்டாட்டியா? நீங்க இப்படி இருக்கிறதுக்கு என் மேலயும் தப்பு இருக்கு. ஆமா ரேவதி, இவ சம்மந்தியாரி புத்திய சின்ன பொண்ணுகிட்ட காட்டுதா பத்தியா, அதே மாதிரி நீயும் இவகிட்ட காட்டி இருக்கணும். அப்படி காட்டி இருந்தேனா ஓரளவுக்கு கொஞ்சம் அடங்கி இருந்திருப்பா. ஆமாக்கா, நீங்க சொல்றதும் சரிதான். இவங்களே மாதிரி நானும் இருந்திருந்தோம்னா இவங்க சரி வந்திருப்பாவோ. நானும் சரி, நம்ம அண்ணன் பொண்டாட்டில நம்ம வீட்டை நம்பி வந்திருக்காங்க, நம்மளையும் நம்பி வந்திருக்காங்க, நம்ம பாசமா நடந்துக்கிடணும்னு பார்த்தா இவ என்னடான்னா வீட்டுக்கு வந்த எனக்கே ஆப்பு வைக்கலாம்னு நினைச்சிருந்திருக்கா. இவளை விட மாட்டேன்க்கா, இனியும் இவளை நான் விடவே மாட்டேன். இப்படி எல்லாருமா சேர்ந்து என்ன அடிச்சு கொல்லுதேல, இதெல்லாம் நியாயமா? மைனி, இவ்வளவு நாளா நான் இருந்தோம்ல, அதெல்லாம் அநியாயம், இதுதான் நியாயம். என் மைனி என் சம்மந்திகாரியும் சேர்ந்துல என்ன அடிக்காவோ?
அடிக்கலடி, உன்னை மிதிக்கும்.
உன்னையெல்லாம் மைனினே சொல்லக்கூடாது. இனிமேல எங்க வீட்டு பக்கம் வந்துடாதீங்க. எங்க அம்மா வீட்டுக்கும் போக கூடாது, மாமியார் வீட்டுக்கும் போக கூடாதா? அப்ப நான் எங்க போவேன்?
ம், அதான் உனக்கு இங்க ஹாஸ்பிட்டல்லே அழகா பெட் போட்டு கொடுத்துருக்க, இங்கனே கெட.
மைனி மைனி தூக்காதீங்க, தலை சுத்துற மாதிரி இருக்கு, என்ன கீழே இறக்கி விடுங்க.
என்னது,
என்ன என்ன கீழே போடுங்க. ஆ, எம்மா, இப்படி தரையில போட்டுட்டேல.
நீ தானே கீழே போட சொன்ன, அதான் போட்டுட்டோம்.
ம் மைனி, இதுதான் உங்களுக்கு கரெக்டான இடம்.
இங்கே இருந்துக்க, மவளை வெளியே வந்துடாத.
வீட்டு பக்கம் வந்தேன்னு வச்சுக்கிடுங்க, எனக்கு ஜூஸ்ல மாத்திரையை கலந்து தந்தேல்ல, அதே மாதிரி நானும் உங்களுக்கு தண்ணில பால் டாயில கலக்கி தந்துருவேன், ஜாக்கிரதை.
என்னது, குடிக்கப்பட்ட தண்ணில பால் டாயில கலக்கி தந்துருவியா? ஆமா, உங்களுக்கு அப்படி குடிக்கிறதுதானே பிடிக்கும்.
இங்கே இருந்துக்க என்ன, அத்தைக்கும் சேர்த்து பில்ல கட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா வெளியே வந்தா போதும். வாரேவதி, நம்ம போவோம்.
திமிரு பிடிச்சவா இவள ஒரு காலத்திலயும் அடங்க மாட்டா. என்னது, எங்க அம்மாவுக்கும் சேர்த்து நான் பில்ல கட்டிட்டு வரணுமா? அடி பாவிகளா, மைனியோ சம்மந்தியுமா சேர்ந்து என்ன இப்படி அடிச்சு போட்டுட்டு போயிட்டேல. என்னம்மா, என்ன எங்க சத்தம்? ஆமா, இவ்வளவு நேரமா என் மைனியும் சம்மந்தி என்ன அடி அடி அடிச்சு மிதிச்சாவோ. அப்பெல்லாம் அந்த புள்ள வரல, இப்ப வந்து நின்னுகிட்டு என்ன சத்தம்னு கேட்டுக்கிட்டு கிடக்கு. எம்மாடி நர்ஸு, டாக்டர் ஏதோ ஃபார்முலாலாம் படிக்கலன்னு படிக்க போயிருக்காரு, நீ எல்லாத்தையும் படிச்சுட்டு தானமா வந்திருக்க. நல்ல அடியும் மிதியும் வாங்கி மூஞ்சி முகரக்கட்டையெல்லாம் வீங்கி போய் கிடக்கு. பேச்ச பாராம் பேச்ச. ஏம்மா உங்க பேரை சொல்லுங்க. எதுக்குமா என் பேரு என்னத்துக்கு? கல்வெட்டுல பதிக்க போறேளா? ஆமா ஆமா, உங்களுக்கு கல்வெட்டு மட்டும்தான் குறைச்சல். பில் புக்ல பேர் எழுதணும், பேரை சொல்லுங்க. என் பேரு மேனகா. கையில ஒத்த ரூபா கூட இல்ல. பில் புக்ல பேர் எழுதி என்ன பிரயோஜனம்? ஓஹோ அப்படியா? பில்லு ஃபுல்லா கட்டினாதான் அந்த ஹாஸ்பிடல்ல விட்டு வெளியே போக முடியும். சரிம்மா நர்ஸ், கொஞ்சம் டயர்டா இருக்கு பத்துக்க. ஆப்பிள் ஜூஸ் அது ஆரஞ்சு ஜூஸ் அது போட்டு கொண்டு வரியா? அதையும் பில்லுல சேர்த்துக்க. ஒத்த ரூபா கூட இல்லையா இவங்களுக்கு? ஆப்பிள் ஜூஸ் ஆரஞ்சு ஜூஸ் வேணுமாம்ல. உங்ககிட்ட எப்படி பில்ல வாங்கணும்னு எனக்கு தெரியும். அடி பாவிகளா, எல்லாருமா சேர்ந்து என்ன இப்படி அடிச்சு போட்டுட்டு போயிட்டேல. கொஞ்ச நாள் கழிச்சு என் சம்மந்திகாரிட்ட கேட்டா இதுவும் நாத்தனா குசும்புதான் மைனின்னு சொல்லுவா. என்னத்ததான் நம்பன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு. பெரிய தப்பு பண்ணிவிட்டேன். இப்படி எல்லாருக்கிட்டையும் அடியும் மிதியும் வாங்குறதுக்கு பதிலா பேசாம அந்த ரெண்டு தூக்க மாத்திரையும் ஜூஸ்ல போட்டு நானே குடிச்சிருக்கலாம். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா. பில்லு கட்டாம இந்த நர்ஸு புள்ள நம்மள வெளியே அனுப்பாது போலுக்க. இங்கிருந்து எப்படியாவது தப்பிச்சிடணுமே. கக்கூசு ஜன்னல் வழியா எகிரி குதிச்சு வெளியே ஓடிட வேண்டியதா. ட்ரை பண்ணுவோம். அரை கிலோ தக்காளி கொடுங்கக்கா. ஏத்தாடி இவள்ல நிக்க. என்ன சுசீலாக்கா தூரமா போறியா? நான் தூரமா போனா என்ன, பக்கத்துல உள்ள கடைக்கு போனா உனக்கு என்ன? சுசீலாக்கா நல்லா தான் பேசுவியே. ஆமா, என்ன வீட்ல மருமோள ஆள காணவே இல்ல? அவ அம்மா வீட்டுக்கு போயிருக்கா. அம்மா வீட்டுக்கு போயிருக்காளா இல்லனா நீங்க தான் அடிச்சு பாத்தி விட்டுட்டேளா? இந்த பாருடி, உன்கிட்ட எல்லாம் எனக்கு பேச்சே இல்ல. வாயை மூடிட்டு பேசாம இருந்துருப்பதுக்க. எங்க வீட்டு விஷயத்தெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு என்னடி உரிமை இருக்கு? ஏக்கா, என்கிட்ட கோவமா பேசினாலும் அப்படியே மனசுக்குள்ள சந்தோஷமா இருக்கே போலுக்க. மருமோள அனுப்பியாச்சு, அவ நல்லா சந்தோஷமா ஹாயா பையன் தூக்கிக்கிட்டு சந்தைக்கு வந்திருக்கலா. நல்ல விதவிதமா காய்கறி, மீன், சிக்கனு, மட்டன் வாங்கி நல்லா சமைச்சு எடுத்து சாப்பிடுவியால. மருமக ஊருக்கு போனா மாமியாருக்கு கொண்டாட்டம் தானே. அத உன் மாமியார் கிட்ட போய் கேளு. உன்னை ஊருக்கு அனுப்பி வச்சுக்கிட்டு உன் மாமியார் சந்தோஷமா இருக்காளா இல்ல கொண்டாட்டமா இருக்காளான்னு பாருடி. வந்துட்டா அடுத்த வீட்டு கதையை பேசுறதுக்கு. நீ உன் மாமியாருக்கு ஒரு மடக்கு தண்ணியை குடிக்காட்டி எல்லா வீட்டு வேலையும் உங்க மாமியார் தானே செய்தா. அதே வீட்டுல ஆள் இருந்தா ஆளுக்கு ஒரு வேலையை இழுத்து போட்டு செய்ய வேண்டியதா. அப்ப உன் வேலையை பார்த்துட்டு பேசாம இரு, என்ன அடுத்த வீட்டு கதையெல்லாம் பேச தேவையில்லை. இவ அம்மா வீட்டுக்கு போனாதான் வனஜாக்கா நிம்மதியா இருப்பா. எவ்வளவு திமிரு சுசீலாக்காவுக்கு. இவங்களுக்கு இந்த மாதிரி மருமக தான் சரி. சீக்கிரமா தக்காளியை கொடுங்க, வீட்டுக்கு போகணும். ஒரு நேரம் போக்குக்கு அக்கம் பக்கத்து வீட்டு பாடெல்லாம் பேசதான் செய்வாவோ. என்னமோ இவங்க எல்லாம் பேசாத மாதிரில என்ன ஏசிட்டு போறாவோ. எப்பாடா, எப்படியோ ஆஸ்பத்திரியில இருந்து கக்கூஸ் ஜன்னல் வழியா எகிரி குதிச்சு தப்பி ஓடி வந்துட்டேன். எங்க அம்மா வீட்டுக்கும் போக முடியாது, இனி மாமியார் வீட்டு பக்கமும் போக முடியாது. நான் இப்ப என்ன செய்வேன், என்ன செய்வேன்? ஆஹா, மீனு செல்லம், காலையில தான் ஜோசியக்காரன் டிவில சொன்னா இன்னைக்கு உங்க ராசிக்கு நீங்க தேடின பொருள் கையில கிடைக்கும்னு. நான் தேடிய பொருள் இந்த மேனகா தான். தேடினேன் வந்தது. அடியே மேனகா, எல்லார்கிட்டையும் என்ன அடிய வாங்க வச்சு சாப்பாட்டு காட்டி என்ன அலைய விட்டா இன்னைக்கு உன்னை பழி தீக்காம விடவே மாட்டமிட்டி. கெட் ரெடி ஃபார் பழி தீர்த்தல். சாந்து பட்டு ஒரு சந்தன பட்டு எடுத்து வச்சிக்க வச்சிக்க மாமா. பிள்ளைகளை கரெக்டா சொல்லுங்க. அங்கதானே உரி இருக்கு. உரியடித்தல் போட்டியில இன்னைக்கு எனக்கு தான் முதல் பரிசு கிடைக்க போகுது. யாரது என் தலையில கம்ப வச்சு அடிக்கிறது? ஆ, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. கீதாக்கா, கீதாக்கா, அடிக்காதீங்க. எதுக்கு என்ன மட்டும் இப்படி அடிக்கிய? வெற்றி, வெற்றி. இன்னைக்கு எனக்கு தான் முதல் பரிசு. ஏக்கா, அடிக்காதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க பாட்டுக்கு அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஏக்கா, கண்ணுல என்னக்கா இப்படி கண்ணாடி மாதிரி கட்டி வச்சிருக்கீங்க? Who are you? ஏக்கா, கண்ணுல கட்டிருக்க துணியை கழட்டிட்டு பாருங்கக்கா. நான் தான் மேனகா. ஆ, மேனு செல்லம் நீயா? போங்கக்கா, நீங்க வேற. அடிக்காதீங்க, அடிக்காதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்க பாட்டுக்கு இந்த கம்ப வச்சு என் தலையில நச்சு நச்சுன்னு அடி அடின்னு அடிச்சு போட்டியே. அச்சச்சோ, மேனு செல்லம் உன் தலையிலே அடிச்சேன். ஐயோ, இங்க இருந்த பிள்ளைங்க யாரையுமே காணல. என்னக்கா சொல்லுதியே? மேனு செல்லம், அடுத்த வருஷம் பொங்கலுக்கு உரியடித்தல் போட்டியில நம்ம ஊர்ல வைப்பாங்கல்ல, அதுக்கு தான் நானும் ஒரு அஞ்சாறு பிள்ளைங்களுமா சேர்ந்து உரியடித்தலுக்கு ரிஹர்சல் பாத்துக்கிட்டு இருந்தோம் பாத்துக்க. என்னக்கா சொல்லுதியே? உரியடித்தல் போட்டிக்கு ரிஹர்சல் பாத்துக்கிட்டு இருந்தேளா? ஆமா செல்லம், உரியடித்தல் போட்டியில அடுத்த வருஷம் தங்க காசு பிரைஸ் கிடைக்குமா, அதுக்கு தான் இப்பமே ரிஹர்சல் பாத்துக்கிட்டு இருந்தோம். போங்கக்கா, நீங்க வேற. உரி அடிக்க போறேன்னு சொல்லி கடைசியில என் மண்டைய உடைச்சு போட்டேல. கரெக்டா தான் அடிச்சிருக்கேன். அப்ப அடுத்த வருஷம் உரியடித்தல் போட்டியில எனக்கு தான் நிச்சயமா ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்கும். பாய் மேனு செல்லம். சக்சஸ். நினைத்ததை நடத்தியே முடிப்பவை நான் நான் நான். அட கடவுளே, எனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கேன். அதான் கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியா இருக்கு. அம்மா வீட்டுக்கும் போக முடியாது, மாமியார் வீட்டுக்கும் போக முடியாது. இப்படி இந்த பெஞ்சில உட்கார்ந்து யோசிப்போம், அடுத்தது எங்க போகலாம்னு.
பெத்து எடுத்தவதா என்னையும் தத்து கொடுத்து புட்டா. என்ன தத்தெல்லாம் ஒண்ணும் கொடுக்கல. என்ன அடிச்சு மிதிச்சு ஆஸ்பத்திரியில படுக்க வச்சுட்டா எங்க அம்மா. ஆ.